ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பலாக்காய் கறி, பலாக்காய் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஒரு பலாக்காய் வந்து வாங்கி நாங்கள் வந்து வெளியில் போகும்போது, டூர் போகும்போது வாங்கின்னு வந்தோம். அந்த பலாக்காயை வந்து நல்லா கழுவிட்டு அரிஞ்சோம். அதில் வந்து இவ்வளோ பலாக்கொட்டை இருந்தது. அந்த பலா பழம் இருக்கும் இல்லையா, அதேமாரி தான் பலாக்காயும் இருக்கும். அது வந்து எல்லோ கலராக இருந்தால் பலாப்பழம், அது வந்து காய் வந்து இந்த மாதிரி தன்மையாக இருக்கும். அது ஒட்டும் கையில். நம்ம அரியும் போது கொஞ்சம் எண்ணெய் வச்சு அரிஞ்சிட்டு பலாக்கொட்டையை தனியாக எடுத்துகிட்டு இந்த பலாக்காயை வந்து இதுமாரி பொடிசாக கட் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு நல்லா தண்ணியில் வந்து ஒரு அலசுக்கு 2 அலசு எடுத்துகிட்டு ஒரு கடாய் வைங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு இதை லைட்டாக வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வேக வச்சு கூட போடலாம், இப்படியும் போடலாம். இது வந்து நல்லா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் வந்து வதக்கி வச்சுருக்கிறேன். இதிலே நான் வந்து பலாக்காய் கறியும் செய்ய போகிறேன், பலாக்காய் பிரியாணியும் பண்ண போகிறோம். அதனால் இதை ஒரு கடாயில் வந்து வதக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து நான் பிரியாணி வந்து பாசுமதி அரிசியில் பண்ணணுன்னாக்காலும் பண்ணலாம், இல்லைனா வந்து சீரக சம்பால பண்ணலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து கழுவி வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வைங்க. அதில் பிரியாணி சட்டி வச்சுட்டு எண்ணெய் நெய் கலந்து ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டாச்சு. 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி அரிஞ்சிட்டு அதையும் வந்து அதில் தாளித்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. 2 பச்சை மிளகா, அதை பாருங்கள், இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் கிட்ட போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டு அது. 2 பச்சை மிளகா கீறி அதில் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், அதுதான் வந்து நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து கடாயில் வந்து அந்த பிரியாணி சட்டியில் வந்து ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ வந்து பொடிசாக கட் பண்ண தக்காளி 3 தக்காளி அளவுக்கு கட் பண்ணி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் வந்து அதில் வந்து போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்ன வந்து மிளகு சீரகம், மிளகு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு 1 ஸ்பூனு நுணுக்கி அந்த அதாவது 1 2 இருக்கணும், அதையும் நுணுக்கிட்டு அதில் போட்டுக்கோங்க. காரத்தன்மைக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னுடைய காரத்தன்மைக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூனு, கரம் மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது வந்து உங்களுடைய ஆப்ஷன். ஏன்னா கரம் மசாலையும் வந்து கொஞ்சம் காரம் இருக்கும். மிளகு ஏற்கனவே வந்து மிளகு, சீரகம், சோம்பு நுணுக்கி அதில் போடுறோம், அதுலேயும் வந்து காரம் இருக்கும். காரம் வந்து கம்மியாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் 2 போடுறோம். இல்லை உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதை வந்து அதில் போட்டு வதக்கிக்கோங்க. தயிர் வந்து ஒரு கப்பு 1.5 கப்பு அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இது 1.5 கப்பு அளவுக்கு எடுக்கிறதுல வந்து இப்போ வந்து ஒரு 3/4 கப்பு அளவுக்கு தயிரை வந்து இதில் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இன்னும் ஒரு அரை கப்பு தயிர் வந்து வச்சுக்கோங்க. அது நான் எப்போ ஊற்றணும்னு சொல்கிறேன். கலந்து நல்லா வந்து அந்த ஒட்டாத அளவுக்கு இருக்கும். தயிர் எதுக்கு வந்து நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்க்குறோன்னாக்கா ஒட்டாமல் இருக்கும் அடியில் வந்து உங்களுக்கு வந்து கடாயில், அதுக்காகவும் புளிப்பு தன்மைக்கும் நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், அதுக்காக நம்ம சேர்க்குறோம். ஓகே, இப்போ நம்ம பலாக்காய் வந்து நல்லா வந்து வதக்கிட்டு வச்சுருக்கோம் இல்லையா? இந்த பாருங்கள், பலாக்காய் வந்து நல்லா வதக்கிட்டு வச்சுருக்கோம் இல்லையா? அதை வந்து இப்போ இதில் போட்டுக்கோங்க. நான் வந்து கறிக்கே எடுத்துருக்கிறேன். ஒரு பலாக்காயில் தான் நான் சொல்கிறேன். ஒரு பலாக்காய் வந்து இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து கறிக்கும் எடுத்துருக்கிறேன், பிரியாணிக்கும் எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து நமக்கு வந்து கொஞ்சோண்டு வந்து தயிர் சொன்னேன் இல்லையா? இந்த பாருங்கள், 3/4 கப்பு அளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தயிர் விட்டு கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. லெமன் கொஞ்சோண்டு புழிஞ்சி இப்போ விட்டுக்கலாம். கொஞ்சம் நெய், ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம போட்டு கலக்கும்போது அடியில் போய் ஒட்டாமல் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக. ஓகே, இப்போ வந்து நான் பலாக்காய் கறி செய்ய போகிறேன். அதனால வந்து ஒரே வேலையாக ரெண்டும் செய்கிறோம். பக்கத்தில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நான் வதக்கி வச்ச இந்த பிரிஞ்சிக்கு பலாக்காய் பிரியாணிக்கு வந்து ஓரளவுக்கு வெந்துட்டு அந்த காய் ஏற்கனவே வதக்கியிருக்கோம். இப்போ நம்ம இதில் போட்டு மசாலாவோட வதக்கும்போது வதங்கிட்டு அந்த ஸ்மெல்லு வரும் நமக்கு. அந்த சமயத்தில் வந்து ஒரு கப் 1.5 கப்பு அரிசிக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி விட்டு அந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். பக்கத்துலேயே வச்சுருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி, பிரிஞ்சி இலை, பட்டை போட்டோம் இல்லையா, அது எல்லாம் வந்து பலாக்காய் கறிக்கு வதக்கின்னு இருக்கிறோம். இப்போ பாதி இது வந்து இது ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். அதில் ஒரு அரை கிலோ அளவுக்கு போட்டிருக்கேன் பலாக்காய் கறிக்கு. இந்த கறிக்கு வந்து இதை போட்டு இதையும் வந்து பக்கத்துலேயே போட்டு வதக்கிக்கிறேன் ஒரு கடாயிலேயே. ஏன்னா பலாக்காய் பிரியாணிக்கு நான் பலாக்காய் கறி தொட்டுக்க வைக்கிறேன். நீங்கள் வந்து இது வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பலாக்காய் கறிக்கு வந்து வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, பிரிஞ்சி இலை போட்டாச்சு, பட்டை போட்டாச்சு, ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டாச்சு. எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள். நான் திரும்ப சொல்கிறேன், இது வந்து மிளகாத்தூளும் உப்பும் வந்து உங்களுடைய காரத்தன்மைக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டேன்னா நீங்கள் 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், காரம் கம்மியாக கூட போட்டுக்கலாம், அது உங்களுடைய ஆப்ஷன் தான். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நான் கழுவி வச்சுருக்கிற அரிசி, அதாவது பாஸ்மதி அரிசினா பாஸ்மதி அரிசி போடுங்க, இல்லை வந்து சீரக சம்பானா சீரக சம்பா போடுங்க, அது உங்களுடைய ஆப்ஷன் தான். நான் கழுவி வச்சுருக்கிற அரிசியை வந்து இப்போ வந்து அந்த தண்ணியில் வந்து போட்டாச்சு. பலாக்காயெல்லாம் நல்லா கொதித்து நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்குது. இப்போ போட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு இந்த பாருங்கள், கலந்துட்டு மூடி போட்டுருங்க. ஓரளவுக்கு வெந்ததும் தம் பிரியாணி மாதிரி தான் நான் பண்ணுவேன். இப்போ நம்ம வந்து இந்த பலாக்காய் போட்டோம் இல்லையா, பலாக்காய் கறிக்கு அதுக்கு வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி ஊற்றுறேன். அந்த தேங்காயில் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சோண்டு வந்து சோம்பு, 2 மிளகு, சீரகம் அரைச்சி, வேணும்னா கசகசா முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் உங்களுடைய ஆப்ஷன் தான். நான் அது வந்து போட்டிருக்கிறேன். அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து அந்த பலாக்காய் கறியில் ஊற்றிட்டு மூடி வச்சாச்சு. இப்போ பிரியாணி தோ பாருங்கள், அடியில் வந்து தம் போட்டேன். அதாவது ஒரு தோசைக்கல் வைங்க. தோசைக்கல்லை வச்சுட்டு முக்கா பதம் வந்து வெந்ததுக்கப்புறம் இது மேலே வந்து ஒரு துணி கட்டுங்க. இல்லைன்னா வந்து நான் வந்து இலை போட்டு தான் அதை வந்து நான் உங்களுக்கு காட்டலை. இலை இருக்குல்ல, வாழை இலை, அதை வந்து மேலே போட்டுருவேன். அடியில் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணிவிடுவேன். மேலே வந்து தட்டு போட்டு ஒரு வெயிட்டான ஒரு பாத்திரம் வச்சிங்கன்னா தம் ஆகிடும். இந்த பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அதேமாரி வந்து அந்த பலாக்காயும் வெந்திருக்கு பாருங்கள். வெந்த பதம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அதாவது வந்து ஒரு மட்டன் டேஸ்ட் அளவுக்கு இருக்குது. நான் வந்து இதுலெல்லாம் சாப்பிட்ருக்குறேன், எங்கேயாவது வந்து கல்யாணத்தில் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து இது வந்து செகண்ட் ட்ரிப் தேர்ட் ட்ரிப் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. அதாவது மட்டன் ஃப்ளேவர் பிடிச்சவங்க இது ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதேமாரி வந்து ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிட்ட அளவில் ஒரு திருப்தியாக இருக்கும். அந்த பலாக்காய் கறியும் ரெடி ஆகிட்டு பலாக்காய் பிரியாணியும் ரெடி ஆகிட்டு செஞ்சு சுவைத்து ரசித்து சாப்பிடுங்கள். வாழ்க வாழ்க வளமுடன் நலமுடன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன் நலமுடன்.